தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம். வெல்வோம் ஒன்றாக.
பால் கொள்முதல் விலையை உயர்த்த வலியுறுத்தி சேலம் பால் உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். லிட்டருக்கு பசும்பால் நாற்பத்தைந்து ரூபாயும் எருமைப்பால் அறுபது ரூபாயும் உயர்த்த வேண்டும் என்று பால் உற்பத்தியாளர்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். இது தொடர்பான விவரங்களை பார்த்து வருகிறோம். தீவனங்கள் விலை உயர்வால் மாடுகளை பராமரிக்க கால்நடை வளர்ப்போர் தொடர்ந்து பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருவதாகவும் இதனால் இந்த கொள்முதல் விலையை உயர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். கலப்பு தீவனம் ஐம்பது சதவீதம் மானிய விலையில் வழங்கவும் பால் உற்பத்தியாளர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அதேவேளையில் கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் பால் உற்பத்தியாளர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொள்முதல் விலையை அரசு ஏற்றினால் மட்டுமே தொழிலை தொடரும் நிலையில் உள்ளதாகவும் பால் உற்பத்தியாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்த இந்த ஸ்பெஷல் ரிப்போர்ட்டை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். தமிழ்ச்செல்வன், களத்தில் பால் உற்பத்தியாளர்கள் தரப்பிலிருந்து என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க, இதனோட முழு பின்னணியை பதிவு பண்ணுங்க.
பால் கொள்முதல் விலையை உயர்த்தி தர வலியுறுத்தி கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தமிழகம் முழுவதும் சாலைகளை பாலை ஊற்றியும் கறவை மாடுகளுடனும் தொடர்ந்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வராங்க. இப்போ இந்த பால் கொள்முதல் விலையை வந்து உயர்த்ததுனால என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க, அவங்க குடும்பங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்து அவங்கள்ட்ட கேட்கலாம். இப்போ பால் கொள்முதல் விலையை உயர்த்ததுனால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எதற்காக உயர்த்தணும் பால் விலையை?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கறவை மாடு வச்சு பராமரிக்கணும்னா நாங்கள் குடும்பமே வெடிகாலம் நாலு மணிக்கு எந்திரிச்சு ராத்திரி பத்து மணி வரைக்கும் வேலை செய்கிறோம். வெடிகாலம் எந்திரிச்சு ஒருத்தர் பால் கறக்கிறோம், ஒருத்தர் சாணி எடுக்கிறோம், ஒருத்தர் வந்து தீவனம் போடுறோம், அதை பால் சொசைட்டியில் கொண்டு போய் ஊற்றுறோம். இப்படிங்கிறப்போ எங்களுக்கு வந்து அவங்க அரசாங்கம் கொடுக்குற ஆவி நிறுவனம் கொடுக்குற விலைங்கிறது வந்து போதுமானதாக இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு லிட்டரு உற்பத்தி பால் உற்பத்தி செய்கிறதுக்கு எங்களுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபாயில நாற்பத்தஞ்சு ரூபாய் செலவாகுது. இதுக்கு இடையில வந்து அரசாங்கம் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு ரூபா மூணு ரூபா விலை கூட்டுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பருத்தி கொட்டை, தவிடு, புண்ணாக்கு விலையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களே ஏற்றிக்கிறாங்க. அதனால் வந்து எங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து இந்த இதுலேருந்து பால் உற்பத்தியாளர் பாதிக்காமல் இருக்கணும்னா ஐம்பது சதவீத விலையில மானிய விலையில எங்களுக்கு வந்து தீவனத்தை வந்து வழங்கணும். வழங்கினா மட்டும்தான் இந்த பால் உற்பத்தியாளனுடைய சிரமத்தை குறைச்சி பால் உற்பத்தியாளர் காப்பாற்ற முடியும். அதே மாதிரி வந்து இப்போ அரசாங்கம் நிர்ணயம் பண்ணிக்கிறது வந்து நாலு மூணு எட்டு எட்டு ரெண்டு எஸ்என்எஃப் அடிப்படையில் லிட்டரு முப்பத்தஞ்சு ரூபாய்னு விலை நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. அந்த விலை நிர்ணயங்கிறது வந்து ஒரு சங்கத்தில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது சாம்பிள் வருதுன்னா ஐம்பது சாம்பிளில் பத்து சாம்பிள் கூட அந்த அடிப்படையில் பால் வரதில்லை. அதை விட குறைஞ்சதான் ஃபேட்டு எஸ்என்எஃப் வரதுனால அதை வந்து நாலு ஃபேட்டு எட்டு எஸ்என்எஃப்னு குறைச்சி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் விலையே கிடைக்கும். அது இல்லாமல் இப்போ வந்து பால் பரிசோதனைங்கிறது வந்து ஐஎஸ்ஐ ஃபார்முலாவில் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்போ எஃப்ஐஎஸ்ஐ ஃபார்முலாவில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஆரம்பத்தில் வந்து ஐஎஸ்ஐ ஃபார்முலாவில் தான் பண்ணி பால் கொள்முதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ மற்ற மாநிலத்தில் வந்து ஐஎஸ்ஐ ஃபார்முலாவில் தான் வந்து பால் இது வரைக்கும் கொள்முதல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம மாநிலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எஃப்எஸ்ஐ ஃபார்முலாவில் பண்ணுறதுனால எங்கள் லிட்டருக்கு வந்து அறுபது பைசா வந்து குறைவாக கிடைக்கிது. அதனால் அந்த முறையை மாற்றி பழைய முறையிலேயே ஐஎஸ்ஐ ஃபார்முலாவிலேயே வந்து பாலை கொள்முதல் பண்ணணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம். அதே மாதிரி அது வச்சாவே ஒரு லிட்டருக்கு ஒரு அறுபது பைசா எங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். அந்த நாலு நாலு ச சைபர் எட்டு சைபருங்கிற அடிப்படையில் ஃபேட் எஸ்என்எஃப் நிர்ணயம் பண்ணி அதுக்கு கால்குலேஷன் பண்ணி கொடுத்தாவே அது எங்களுக்கு ஒரு லிட்டருக்கு ஒரு மூணு ரூபா வரைக்கும் கூடுதல் விலை கிடைக்கும். இது வந்து யாருக்கும் சிரமம் இல்லாமல் அரசுக்கே அரசே இதை பரிசீலனை பண்ணி செய்யலாம். இது வந்து நுகர்வோருக்கோ உற்பத்தியாளருக்கோ எந்த பாதிப்பும் இருக்காது. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து கோரிக்கையாக கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வந்து மானியம் பால் உற்பத்தியாளருக்கு வந்து மானியம் அரசு வந்து ஒரு லிட்டருக்கு வந்து மூணு ரூபா வழங்கிட்டு இருக்குது. அதை வந்து அஞ்சு ரூபாயாக உயர்த்தி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மற்ற மாநிலத்தில எல்லாம் லிட்டருக்கு அஞ்சு ரூபா மானியம் கொடுக்குறாங்க. பால் உற்பத்தியாளர்களுக்கு வந்து அரசாங்கம் லிட்டருக்கு அஞ்சு ரூபா மானியம் கொடுக்குது. அதனால நம்ம மாநிலத்திலையும் வந்து பால் உற்பத்தியாளர்களுக்கு வந்து அந்த லிட்டருக்கு ரெண்டு ரூபா உயர்த்தி அஞ்சு ரூபா மானியம் வழங்கினா பால் உற்பத்தியாளர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும்னு கேட்டுக்கிறோம்.
இந்த கடந்த ரெண்டு மூணு வருஷமாவே வந்து பாலுக்கான சரியான உயர்வு அரசாங்கம் கொடுக்கல. அவங்க வந்து அந்த ஊக்கத்தொகைன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதே நம்ம ப லிட்டருக்கு அஞ்சு ரூபா அப்போ கேட்டால் மூணு ரூபா சேர்த்தி கொடுக்குறாங்க. அதையும் முறையான டைமுக்கு கொடுக்கறதுல ரொம்ப லேட் பண்ணுறாங்க. மூணு மாதம் ரெண்டு மாதம் ஒட்டுக்காக கொடுக்குறாங்க. அதில் நிறைய பிரச்சனை. அது அது வந்து நேரடியாக விவசாயிகளோட அக்கௌண்ட்டுக்கு போடுறாங்க. அதனால் அதில் விவசாயிகள் என்னென்னா இப்போ இன்னொன்று ஆவினில் வந்து இந்த பிரச்சனைக்காகவே வந்து ப்ரைவேட்டுக்கு போகிறாங்க நிறையா. அங்கே வந்து ஒரு லிட்டருக்கு வந்து மூணு நாலு ரூபா சேர்த்தி கொடுக்குறான். இப்போ எங்களுக்கு ஒரு உங்களுக்கு சாம்பிளுக்கு சொல்லணும்னா நாங்கள் ஊற்றுற பாலையே ஆவினுக்கு ஊற்றுனா எங்களுக்கு ஒரு முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா வருது அப்படின்னா அதையே வந்து ப்ரைவேட் சொசைட்டிக்கு கொண்டு போய் ஊற்றும் போது முப்பத்தேழு ரூபா முப்பத்தாறு ரூபா முப்பத்தேழு ரூபா கொடுக்குறாங்க. அப்போ அவங்களும் அதே தான் அரசு சொல்கிற ரேட்டுக்கு முன்னு பின்னு தான் விற்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கேட்குறோம், அரசாங்கம் வந்து இந்த இதை சரி பண்ணினாவே வந்து விவசாயிகளுக்குன்னு ஒரு மூணு நாலு ரூபா சேர்த்தி கிடைக்கும். அது இல்லாமல் வந்து அந்த மார்ஜின் தொகைன்னு சொல்லி ஒரு ரூபா இருபத்தஞ்சி காசு ஒரு லிட்டருக்கு அரசு கொடுக்குது. அதை நம்ம ஒன்று எழுபத்தஞ்சா கேட்குறோம். இந்த மாதிரி பிரச்சனை. அது இல்லாமல் வந்து அந்த மாட்டு தீவனம் இதெல்லாம் புண்ணாக்கெல்லாம் மானிய விலையில கொடுக்கணும். அந்த அரசாங்கமே வந்து ஆவி நிர்வாகமே வந்து மாட்டு தீவன உற்பத்தி ஆலையெல்லாம் இயங்கிட்டு இருக்குது நிறைய இடத்துல தமிழகத்தில். அதில் நிறையா வந்து அது செயல்படாமல் நிற்கிது. அதையெல்லாம் இயங்க வச்சு ஒரு மானியம் ஒரு ஐம்பது பர்சன்ட் மானியத்தில் நமக்கு கொடுத்தாங்கன்னா விவசாயிகளுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
பால் கொள்முதல் விலையை உயர்த்தி தராவிட்டால் வந்து ஆடு மாடுகளை விற்றுவிட்டு அவங்க மாட்டுத் தொழிலுக்கு மாறும் நிலையில் தான் இருக்காங்க. அதே போன்று வந்து விரைந்து அரசு நடவடிக்கை எடுத்து பால் கொள்முதல் விலையை உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன். பால் உற்பத்தியாளர்களின் கோரிக்கை குறித்து சேலம் ஆவின் பொது மேலாளர் குமரேஸ்வரனிடம் கேட்டபோது பால் கொள்முதல் விலை உயர்வு தொடர்பாக பால் உற்பத்தியாளர்களிடம் பால்வளத்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சேலத்தில் நடந்து வரும் பால் உற்பத்தியாளர்கள் போராட்டங்கள் குறித்து அரசுக்கு அறிக்கை அனுப்பப்படும் என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம். வெல்வோம் ஒன்றாக.